Hi guys, welcome to my channel. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு பட்டாணி சாதம் தான் செய்ய போகிறோம். இந்த பட்டாணி சாதம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் ரொம்ப சத்தும் கூட. இந்த பட்டாணி சாதம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேன் சூடானதுக்கப்புறமா நூறு கிராம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பிரியாணிக்கெலாம் என்னென்ன பொருள் ஆட் பண்ணுவோமோ பட்டை, சோம்பு, இலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னாசிப்பூ, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா மூணு வெங்காயம், பச்சை மிளகாய் நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு எடுத்திருக்கேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா பழுத்த தக்காளியாக ரெண்டு எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு பார்த்திங்கன்னா கிண்டிக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, பழுத்த தக்காளி, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குழ குழப்பாக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க. உப்பு ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து பார்த்திங்கன்னா வணங்கிடும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உப்பு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி கூடவே ஆட் பண்ணுறோம். இப்போ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு நான் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஒரு உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து நான் வந்து காஞ்ச பட்டாணி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கி வச்சேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு எயிட் ஹவர்ஸ் கிட்ட நல்லா வந்து பட்டாணி ஊறணும். பச்சை பட்டாணினா நீங்கள் வந்து உடனே கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் காஞ்ச பட்டாணின்றதுனால நைட்டே ஊற வச்சிட்டேன். இந்த கிளாஸால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கிளாஸ் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றரை கிளாஸ் அரிசி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் கிட்டே நான் வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கொத்து கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க.
உப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு நான் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அது பத்தலைன்றதுக்காக நான் மறு நான் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொதிச்சு வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாகிடுச்சு. இப்போ சூடானதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலசி வச்சுருக்க அரிசி வந்து பார்த்திங்கன்னா இப்போது அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிண்டு வந்து பார்த்திங்கன்னா கிண்டி விட்டுட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விசில் போட்டு வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ விசில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வரணும். த்ரீ விசில்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஏர் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஃபுல்லாக போனதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணால் அரிசி வந்து பார்த்திங்கன்னா பதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைக் பண்ணியும் சாப்பிடுவாங்க, விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு வீக்லி வந்து பார்த்திங்கன்னா டூ டைம்ஸ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப இவங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முட்டை வந்து பார்த்திங்கன்னா அவிச்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கும் ஸ்ட்ரென்த்தும் கூட, இந்த சாதத்துக்கும் முட்டை வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை தான் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருக்கேன். இப்போ சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். நான் சொன்ன பதம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து இதே மாதிரி குழையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வரும். Thank you for வாட்சிங் my videos. Thank you to all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். இப்போ என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Until then bye from Saranya. Thank you. Bye bye.